அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமாகிய குடும்ப தனஸ்தானத்தை பார்ப்பதால் ராசி 2ஆம் இடமும் பலம் பெறுகிறது. ராசிக்கு வேறு தீய கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லை என்பதால் தடையற்ற நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தொட்டது துலங்கும், வெற்றி பாதை விளங்க இருக்குது. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் அவற்றில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. கூட்டு முயற்சிகள்ல பலன் தருங்க. கலத்திரஸ்தானம் வலிமை பெறுவதால குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்குது. அதே போல நல்வாய்ப்புகள் உண்டுங்க. சுபகாரிய முயற்சி பலன் தருங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதால் ராசிக்கு விசேஷமான நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். இதற்கு என்ன பொருள் என்றால் உங்களுடைய முயற்சிகளை தகுந்த விதத்தில் கூட்டினால் அதிர்ஷ்டமும் இணைந்து நற்பலன்கள் தரும் என்று பொருள்படுங்க. இந்த காலகட்டங்களில் ஐந்துக்குரிய சனி வகரம் பெற்றிருப்பதும் அவரோடு ராகு இருப்பதும் சில சங்கடங்களை தரவே செய்யும். குலதெய்வத்தை நினைத்து கொண்டு இந்த தோஷங்களை கடந்து விடலாங்க. தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். குலதெய்கள் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. குறிப்பாக அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.